பிரதமர் காஷ்மீர் பயணத்தை வந்து திடீர்னு ரத்து பண்ணுறாரு. பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக திடீர்னு ரத்து பண்ணுறாரு. ரத்து பண்ண பிறகு தான் இந்த பகல்காம் தாக்குதல் நடக்குது. அப்போது அங்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னு பிரதமருக்கு 2 நாளைக்கு முன்னாடியே தெரியும். ஆனாலும் அவருடைய பயணத்தை ரத்து பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்போது அவர் உயிரை காப்பாற்றிக்கிட்டாரு, ஆனால் அப்பாவி மக்களை பலி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நேற்று வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அழகாக தெளிவாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கையை காங்கிரஸ் தலைவர் இன்னைக்கு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா?
இன்னைக்கு ராகுல் காந்தி வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அதான் சார், நேற்று அவர் அறிக்கை கொடுத்தாரு. அந்த அறிக்கை இன்றைக்கி சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அறிக்கை நேற்று கொடுக்கறது வந்து அரசியலாக பார்ப்பாங்க, இன்னைக்கு கொடுத்தானா தேச துரோகியாக பார்ப்பாங்க.
ஓகே, நேற்று கொடுத்தா வேற, இன்னைக்கு கொடுக்கறது வேற.
புரியுதுங்களா உங்களுக்கு? அவ்வளோதான். இன்றைக்கி வந்து போர் தொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பார்த்தீங்களா தேச துரோகமாக பேசுகிறாரு. இந்த நேரத்தில் நாட்டுக்கும் நாட்டு இராணுவத்துக்கும் பக்கத்தில் நிற்காம இவர் பாருங்கள் எந்த விஷயத்தை போட்டு குழப்பறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா?